Kodaikanal Resort plots for sale. For more information, contact seven six six seven zero zero eight nine nine nine.
நீ இதுக்கு முன்னாடி இப்படி கொடுத்துருந்தனா இப்படி கேள்வி இல்லை. நீ அரசியலுக்கு இறங்கின பிறகு தான் அந்த அந்த பிள்ளைங்களை கூப்பிட்றது, அதுங்களை தோள் மேலே கை போட்டு ஃபோட்டோ எடுக்கிறதெல்லாம் இப்போ ஏன் ஒரு விதமாக நடிக்கிற நீ? அப்போ நீ அரசியலுக்கு வந்து கூட இன்னும் அந்த நடிப்புத்தன்மை போகலையா உனக்கு? தோழர் வேல்முருகன் வந்து கேள்வி எழுப்புறார். இந்த கேள்விக்கு நீ பதில் சொல்லு. யாரு? விஜய் பதில் சொல்லட்டும். இல்லைங்க நான் அந்த எண்ணத்தில் பண்ணல, அது அந்த பார்வையில் நீ இப்போ இருந்து நான் உங்களுக்கு தயவுசெய்து மன்னிச்சிங்க அப்படின்னு சொல்லு. நீ என்ன அவ்வளோ பெரிய அப்பாட்டாக்கிறா? நாங்கள் இதுக்கு ஆதரவாக சில பேர் கருத்து சொல்லிட்டு வர்றானுங்க இந்த மாதிரி யூடியூப்பில் உட்காந்து பண்ணுறாங்களா இல்லையா? நான் அவங்ககிட்ட கேட்கறது, அவங்க பிள்ளைங்களை இப்படி பண்ணாங்கன்னா அவங்க விட்டுருவானுங்களா? நீ வந்து ஒத்த சீட்டு யாரை சொல்கிற? ஒத்த சீட்டு யாருங்க சொல்கிறா ஒத்த சீட்டு? அந்த பிள்ளை அதை பேச வச்சு அழகு பார்க்குறான்னா இவனெல்லாம் செருப்பை கிட்டு நடிக்காம என்ன நடிக்குது நடிகை? விஜய் நிற்கிறான்ல, மைக்கு பிடிச்சம்மா இதெல்லாம் பேசக்கூடாது சொல்லுமா இல்லையா நீ? அப்போ நீயே ஊக்குவிக்கிறதுக்கு அர்த்தம் தானேம்மா அது.
அது சொல்லி கொடுத்து வந்த பதில்னு சொல்கிறீங்களா?
பின்ன எப்படி சொல்லுது பார்த்தீங்கல்ல? அப்போ இது வந்து திமுக அப்படி தான் செய்யும். ஒரு வன்னியர் பிரச்சனைனா வன்னியரை விட்டு அவங்க கட்சியில் இருக்க ஒரு வன்னியரை விட்டு பதில் சொல்லும். ஒரு நாடார் பிரச்சனைனா அவங்க கட்சியில் இருக்கிற நாடாரை விட்டு பதில் சொல்லும். ஒரு தலித் பிரச்சனைனா அவங்க கட்சியில் இருக்கிற தலித்தை விட்டு பதில் சொல்லும். ஒரு முஸ்லீம் பிரச்சனைனா அவங்க கட்சியில் உள்ள முஸ்லீம் விட்டு பதில் சொல்லுவீங்க. இப்போ அதை தான் நீ பின்பற்ற. அப்போ எதுக்கு மாற்று பேசிக்கிற பொது வெளியில? நீ திரைப்படம் எடுக்கும் போது மட்டும் வந்து முஸ்லீம்களை தீவிரவாதியா, பயங்கரவாதியா, சமூக விரோதியா காட்டி திரைப்படம் எடுப்ப. இன்னைக்கு உனக்கு ஒரு பிரச்சனைன்னா ஒரு புர்கா போட்ட பெண்ணு உனக்கு தேவையா? நீ ஒரு முஸ்லீம் பெண்ணை வந்து ஒரு ஹிஜாப் போட்ட முஸ்லீம் பெண்ணை பக்கத்துல வச்சுக்கிட்டு வேல்முருகனை திட்ட வச்ச, இதுதான் என்னுடைய கேள்வி. அப்படியே ஓட்டு போடுறான்னு சொன்னா ஏதோ இந்த ரசிகர்ன்ற போர்வையில் ஏதோ ஒன்று ரெண்டு ஓட்டு விழுமத்தோ இஸ்லாமிய சமூகமெல்லாம் விஜய்க்கெல்லாம் ஓட்டே போடாங்க. நான் ஒன்றும் சொல்கிறேன், எழுதி வச்சிங்க. சரி, அது தெரியாது, அதுவாக வந்து பேசிச்சு. ஏமா இதெல்லாம் பேசாத சொல்ல வேண்டியதான் நீ சொல்லியிருக்கணுமா இல்லையாங்க? ஒரு நல்ல தலைவனுக்கு உண்டான அழகு சகோதரி, இது பேசாத, இதெல்லாம் பேசக்கூடாது, என் பக்கத்தில் நின்றுட்டு
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இந்திய தேசிய லீக் கட்சியிலிருந்து மரியாதைக்குரிய தடா ரஹீம் அவர்கள் வந்திருக்காங்க. சார் வணக்கம்.
வாங்க.
விஜயின் கல்வி விருது நான்காம் கட்டமாக நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த கல்வி விருதை முதல்ல நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, கல்வி இது இது ஒரு பேசு பொருளாக ஏன் ஆக்குறாங்கன்றது எனக்கு புரியல. அது அவன் ஏதோ ஒரு இது பண்ணி அது நீ கொடுக்கணுன்னா கொடு. எத்தனையோ பேர் கொடுக்குறாங்க அந்த கல்விக்காக. வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தனியார் நிறுவனங்கள், மத அமைப்புகள், அது இந்து, கிறித்துவ, முஸ்லீம் எல்லா சமூக அமைப்புகள், ப்ளஸ் வந்து ஒரு பத்து இருபது ஐடி ஸ்டூடெண்ட்டெல்லாம் கூட ஒன்று சேர்ந்து இதேமாரி பல பேர் வந்து கல்விக்கு உதவி பண்ணிகிட்டு இருக்காங்க. வெளிநாட்டில் வேலை செய்யக்கூடிய அமெரிக்கா, பிரிட்டன் போன்ற நாடுகளில் வேலை செய்யக்கூடிய என்ஆர்ஐகள் வந்து வருஷம் வருஷம் பார்த்திங்கன்னா ஐநூறு பேருக்கு முந்நூறு பேருக்குன்னு சொல்லி கல்வி விருது, அந்த கல்விக்கான மாத இதெல்லாம் கொடுக்குறாங்க. இதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். அப்படி இருக்கும்போது இது ஏதோ வருஷத்துக்கு ஒரு தடவை அவங்க முதல் அதிகமான மதிப்பெண் எடுத்தாங்கன்றதை நீ கொடுக்குறேன்னா அதை ஏன் இவ்வளோ பெரிய அரசியலாக்குற? நீ கொடுக்கணுன்னா கொடுத்துட்டு வாயா. நீ புரியுதுங்களா? நீ இதுக்கு முன்னாடி இப்படி கொடுத்துருந்தனா இப்படி கேள்வி இல்லை. நீ அரசியலுக்கு இறங்கின பிறகு தான் அந்த அந்த பிள்ளைங்களை கூப்பிட்றது, அதுங்களை தோள் மேலே கை போட்டு ஃபோட்டோ எடுக்கிறதெல்லாம் இப்போ ஏன் ஒரு விதமாக நடிக்கிற நீ? அப்போ நீ அரசியலுக்கு வந்து கூட இன்னும் அந்த நடிப்புத்தன்மை போகலையா உனக்கு? புரியுதுங்களா? இதுதான் கேள்வி. இதுதான் வந்து நீங்கள் வந்து என்ன சொன்னால், இது போன்ற கல்வி உதவி வந்து நீதி வந்து ஏதோ ஒரு சிலர் ஒரு ஒரு சாரர் உதவி பண்ணல, எல்லாரும் உதவி பண்ணால் தான் அந்த ஏழை மக்களுக்கு உண்டான கல்வி போய் சேருன்றது மாற்று கருத்து இல்லை. அதேமாரி ஒரு பார்ட்டு தான் நீ தொண்ணூத்தொம்பது பார்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க எல்லாமே இதை பண்ணிகிட்டு இருக்காங்கன்றாங்க. இவங்க மட்டும் பண்ணல, இதேமாதிரி பண்ணுறாங்க இல்லைங்களா? அப்படி இருக்கும்போது நீ வந்து ஒரு சினிமா ப்ராப்ளம்ன்றதுனால உன்னை வந்து ஊடகங்கள் முதன்மைப்படுத்துது. நீயும் வந்து என்ன பண்ணுற, அதை ஒட்டுக்க கூப்பிட்டு வச்சு எல்லாருக்கும் ஒரே கொடுக்காம பகுதி பகுதியாக இந்த மாவட்டம் இந்த மாவட்டம் இந்த மாவட்டம் இந்த மாவட்டம்னு சொல்லி ஒரு இடத்துல கூப்பிட்டு வச்சு கொடுக்குறேன் போது இது முழுக்க முழுக்க அரசியலாகவே நீ வந்து கொண்டு போகிற. ஏன் இப்படின்ற நான் ஆரம்பமே இப்படி ஒரு தடுமாற்றம் இருக்குது அவனுக்கு. அப்போ வந்து திமுக அதிமுக திமுக அது செய்து அதிமுக இது செய்து பாஜக இது செய்து காங்கிரஸ் இது இதுக்கு மாற்றம் நாங்கள் கொண்டு வரோம், நீ என்னத்தை பிடுங்குவ? அதான் கேள்வி. இப்போது இதை விஷயமா வந்து பொது தளத்தில் வந்து இவர் வந்து கேள்வி வைக்கிறார். யார்? வாழ்வுரிமை கட்சியின் த த தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் தோழர் வேல்முருகன் வந்து கேள்வி எழுப்புறார்.
ஆமா, குழந்தைகள் மேல கை போடுறதும் முத்தம் கொடுக்கறதும் இதெல்லாம்
இந்த கேள்விக்கு நீ பதில் சொல்லு. யார்? விஜய் பதில் சொல்லட்டும். இல்லைங்க நான் அந்த எண்ணத்தில் பண்ணல, அது அந்த பார்வை நீ இப்போ இருந்து நான் உங்களுக்கு தயவுசெய்து மன்னிச்சிங்க அப்படின்னு சொல்லு. நீ என்ன அவ்வளோ பெரிய அப்பாட்டக்கரா கேட்குறேன். வேல்முருகனுக்கு முன்னாடி நீ யார்? வேல்முருகனுடைய இந்த தமிழ் சமூகத்துக்கு முப்பத்தஞ்சு ஆண்டுகளாக, எனக்கு தெரிஞ்சு முப்பது ஆண்டுகளாக அந்த ஆள் மக்கள் பாதிக்கப்பட்ட மக்களோடு இருந்து போராடக்கூடிய ஒரு நபர். தமிழ்நாட்டில் எனக்கு ரொம்ப இன்னைக்கு இன்றைய சூழலில் வந்து அரசியல் ரீதியாக நாம் வேல்முருகனையும் சீமானையும் யாராவது இது போல் கொச்சைப்படுத்தும் விதம் பேசினா நான் விட மாட்டேன், சீமானையும் விட மாட்டேன் நான், வேல்முருகன். ஆனால் அவர்களுக்குள் இப்போ சில கருத்து முரண் இருக்குது. அது அவர்களாக இருக்கட்டும், அவங்க சீக்கிரம் அந்த கருத்து முரண் விலகிடலாம், அது வேறு விஷயம்.
ம்
ஆனால் இவங்க ரெண்டு பேரும் வந்து இன்றைக்கி தமிழ் சமூகத்துக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமாக தான் நான் பார்க்குறேன் நான். அப்படி இருக்கும்போது நீ வேல்முருகனை வந்து ஒரு கருத்தை வந்து பொதுத்தளத்தை வச்சுக்க அவரை என்னெல்லாம் டார்கெட் பண்ணி அடிக்கிறீங்க? அப்போது கேட்குறதுக்கு ஆள் இல்லைன்றதுக்காகவா கேட்குறேன் நான். யார் நீ? நேற்று வரையிலும் கண்டவ கூட கூத்தாடிட்டு பணத்தை சம்பாதிச்சுட்டு வந்த நீ இன்னைக்கு கட்சி ஆரம்பிச்சிருன்றதுக்காக வேல்முருகனுடைய சில்லறைங்களை அணில் குஞ்சுகளை விட்டு அசிங்கமாக பேச வைப்ப நீ?
இல்லை, வேல்முருகன் பேசினது சரின்னு நினைக்கிறேன்.
என்ன தம்ம தப்பாக பேசுனா சொல்லுங்க, நான் கேட்க பதில் சொல்கிறேன்.
குழந்தைகள் தானே, அவங்க குழந்தைகளே பதில் சொல்றாங்கல்ல, தாய் மாமன் போன்றவன் நானா போறவன்.
இல்லை, குழந்தைகள்னா உங்களுடைய இது வேறங்க. குழந்தைகள்னா என்ன? அவர் என்ன சொல்கிறார்? ஒரு தமிழ் சமூகம் எங்கே போயிட்டு இருக்குன்னு கேட்குறாரு. ஒரு கூத்தாடி ஏதோ ஒரு கிராம் ரெண்டு கிராமுக்காக நீங்கள் வந்து நீங்கள் உங்கள் பெண் பிள்ளைகளை எடுத்துகிட்டு வந்து அவங்க பொது வெளியில் கட்டி பிடிக்கிறானேன்னு கேட்குறாரு. வேதனையே. அவர் அந்த கேள்வி தமிழ் சமூகத்துக்கிட்ட தானே கேட்குறாரு. நீங்கள் ஏன் கொந்தளிக்கிறீங்க?
ஒரு கூத்தாடி வந்து ஒரு பொது வெளியில் வந்து இப்படி வந்து மற்றவன் இதேமாரி பண்ணால் நீங்கள் விட்டுருவீங்களா? இல்லை இது சரின்னு சொல்லி வாதாடக்கூடியவன் அவன் பொண்ணையும் அவன் பொண்டாட்டியை கூட்டு போய் இப்படி கட்டி போடுறா அப்படின்னு சொன்னால் விட்டுருவானுங்களா? நாங்கள் இதுக்கு ஆதரவாக சில பேர் கருத்து சொல்லிட்டு வர்றானுங்க இந்த மாதிரி யூடியூப்பில் உட்காந்து பண்ணுறாங்களா இல்லையா? நான் அவங்கக்கிட்ட கேட்குறது, அவங்க பிள்ளைங்களை இப்படி பண்ணாங்கன்னா அவன் விட்டுருவானுங்களா? பொது வெளியில் பொது சமூகம் இது. அப்போ ஒரு நடிகரே இப்படி பண்ணுறான்னு சொல்லும்போது நாளைக்கு இது அப்படியே பரிணாம வளர்ச்சி அடைஞ்சுன்னா அப்புறம் குத்துது குடையுதுன்னுவீங்க. குழந்தைங்கன்னா சின்ன குழந்தைய மடியில் வச்சா கொஞ்ச நேரம் ஆகுது. அப்படி கொஞ்சம் எல்லாம் குழந்தை குழந்தைன்னு சொல்லி ஏன் நீங்கள் இது பண்ணுறீங்க? பருவம் அடைஞ்சு ஒரு பதினெட்டு பத்து பதினெட்டு வயசு ஆச்சுன்னா குழந்தையாது
ஒரு மாணவி அவங்க வந்து விஜய் விஜய் வந்து ரெண்டு மூணு பெண்மணி அப்பா மாதிரி, அண்ணன் மாதிரி, தாய் மாமா மாதிரின்லாம் சொல்லுவாங்க.
மாதிரி தானே, மாதிரி தானே சார்.
ம்.
இப்போ நம்மளை கூட போகும்போது அப்பான்னு சொல்லி ஒருத்தர் கூப்பிட்றான், நம்ம மகளேன்னு சொல்லுவோம், அது வேறு விஷயம். நம்ம உண்மையான அப்பா அம்மா ஆயிடுவோமா சொல்லுங்க? அது தந்தைன்றது வேறு.
ஒரு இஸ்லாமிய மாணவி வந்து சொல்லியிருந்தாங்க, தற்குறிகளுக்கு புரியாது அந்த மாதிரி இல்லை வார்த்தைகள்லாம் பயன்படுத்தியிருந்தாங்க. அதை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
இல்லை, அதுக்கு தானே ஒரு ட்வீட் ஒன்று போட்டால் எனக்கு அவ்வளோ ஒரு கோபம். ஏன்னா ஒரு விஜய் என்ற ஒரு ஒரு கூத்தாடி பக்கத்தில் நின்றுட்டு இந்த புள்ள நீ வந்து பேசுகிறியா, விஜய் வந்து உயர்ந்தவர் வாழ்ந்தவர் அப்படி இப்படி, நீ எதனா ஒரு நாய் பேசிட்டு போ, நீ ஏதோ ஒரு பிரபலத்துக்காக நீ அந்த கூத்தாடி பக்கத்தில் நின்றுட்டு நீ ஏதோ உளரணும்னு நினைக்க உளறிட்டு போ. அதை விட்டுட்டு நீ வந்து ஒத்த சீட்டு யாரை சொல்கிற? ஒத்த சீட்டு யாருங்க சொல்கிறா ஒத்த சீட்டு? அந்த புள்ள அதை பேச வச்சு அழகு பார்க்குறான்னா இவனெல்லாம் செருப்பை கிட்டு நடிக்காம என்ன நடிக்குது நடிகை? விஜய் நிற்கிறான்ல, மைக்கு பிடிச்சம்மா இதெல்லாம் பேசக்கூடாது சொல்லணுமா இல்லையா நீ? அப்போ நீயே ஊக்குவிக்கிறதுக்கு அர்த்தம் தானே அது. நீ ஊக்குவிக்கிற இப்படி பேசு அப்படின்னு சொல்கிறேன். அப்போ நீ என்ன அவ்வளோ பெரிய அப்பாட்டக்கிற? அவர் கேட்டார்ல கேள்வி, பொது வெளியில் இந்த தமிழ் சமூகத்தினுடைய பெண்களை இப்படி கொச்சைப்படுத்துகிறாங்களே, தாய்மார்கள் ஏன் வந்து உணர்வற்று இருக்கீங்கன்னு கேள்வி கேட்டு போனார்கள், அதுக்கு பதில் சொல்ல நீ ஏன் நீ மோடிக்கும் ஸ்டாலினுக்கும் பதில் சொல்லியா? நீ வானத்திலிருந்து குதிச்ச தேவதூதனா நீ? அப்படின்னா காசுக்காக கூலி வாங்கிட்டு கூத்தாடிட்டு உள்நாடு வெளிநாடுன்னு பல ஆயிரம் கோடியை சொத்து சேர்த்து வச்சிருக்கேன். நீ வந்து வேல்முருகன் கேள்விக்கு நீ பதில் சொல் நேரடியாக சொல்ல மாட்டியா? ஒரு புள்ளையை வச்சு சொல்லுவியா நீ?
அது சொல்லி கொடுத்து வந்த பதில்னு சொல்கிறீங்களா?
பின்ன எப்படி சொல்லுவது? பார்த்தீங்கல்ல, அந்த புள்ள வந்து ஏதோ நின்றுட்டு விஜய் அப்படி விஜய் அண்ணா இப்படி அப்படின்னு சொல்லிட்டு போனால் நான் அதுக்கு அந்தளவுக்கு ஹார்ட் ஹார்டாக பதில் சொல்லியிருக்க மாட்டேன் நான். ஏய், யாருங்க வேல்முருகன்? தொடர்ந்து இந்த தமிழ் சமூகத்தினுடைய மக்கள் பிரச்சனைகளுக்காக தொடர்ந்து போராடக்கூடிய ஒரு நபர். இன்றைக்கி சட்டமன்ற ஆளுங்கட்சியில் இருக்கார், திமுகவில் இருக்கார், அது எனக்கு வேறு பிடிக்காது, அது வேறு விஷயம். ஆனால் வேல்முருகன் என்ற தனிநபரை நீங்கள் அட்டாக் பண்ணிங்கன்னா நான் அது கடந்து போகிற அளவுக்கு நான் சாதாரணமான மனுஷன் இல்லை, புரியுதுங்களா? நீ எப்படி அந்த பெண்ணை விட்டு பேச வைக்கலாம் அப்படி? அப்போ ஒத்த சீட்டுன்னு சொல்லி கூப்பிட்டு வராங்கன்னா பிள்ளை சொல்லி கொடுத்து கூப்பிட்டு வராங்க. இப்போ விஜய் நின்றுட்டு அப்படி பார்க்காம மாதிரி அப்படியே சிரிக்கிற சிரிக்கிற, என்ன அர்த்தம் இதுக்கு? எனக்கு ஒன்றும் புரியல. உனக்கு தில் இருந்தால் நீ பேசுடா, வேல்முருகனை பற்றி பேசு. இல்லை வேல்முருகன்ற வார்த்தை உன் வாயிலேருந்து வராது, நான் வந்து பெரிய அப்பா டக்கருன்னு சொல்லி அதையாச்சும் சொல்லு. நான்லாம் வந்து பெரிய லார்ட் லபக்கு, சாதாரணமான கேள்விக்கெல்லாம் பதில் சொல்ல மாட்டேன்னு சொல்லு. அதேமாரி கே கேள்வியை வேல்முருகன் எழுப்புவார். வேல்முருகனெல்லாம் யாரும் சொல்லிக் கொடுக்க வேண்டியது இல்லை.
அப்போ இது வந்து திமுக அப்படி தான் செய்யும். ஒரு வன்னியர் பிரச்சனைனா வன்னியரை விட்டு அவங்க கட்சியில் இருக்க ஒரு வன்னியரை விட்டு பதில் சொல்லும். ஒரு நாடார் பிரச்சனைனா அவங்க கட்சியில் இருக்கிற நாடாரை விட்டு பதில் சொல்லும். ஒரு தலித் பிரச்சனைனா அவங்க கட்சியில் இருக்கிற தலித்தை விட்டு பதில் சொல்லும். ஒரு முஸ்லீம் பிரச்சனைனா அவங்க கட்சியில் உள்ள முஸ்லீம் விட்டு த பதில் சொல்லுவீங்க. இப்போ அதை தான் நீ பின்பற்ற. அப்போ எதுக்கு மாற்று பேசிக்கிற பொது இல்லையில சொல்லுங்கள் தம்பி. ஸோ பேச வேண்டியதே இல்லையே, கடந்து போகலாம்ல ஈஸியாக. ஏன்ற நான் நீ கருத்து தெரிவிடா. ஒருத்தர் கேள்வி எழுப்புறாங்கன்னா, அதாவது அரசியல்னு வந்துட்டேன், எனக்கு வந்து அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்பு கேள்வி கேட்டால் தான் நான் பதில் சொல்வேன், அல்லது பிரிட்டன் அதிபர் கேட்டால் கேள்வி கேட்டால் தான் பதில் சொல்வேன், இல்லை மோடி கேட்டால் தான் பதில் சொல்வேன், இல்லை முதல்வர் கேட்டால் தான் பதில் சொல்லுவேன். இல்லை காகிதம் பொறுக்கி கேட்டாலும் பதில் சொல்லி தான் ஆகணும். புரியுதுங்களா? அப்படி இருக்கும்போது வேல்முருகன் இந்த கேள்வி பொது தளத்தில் வச்சார். பொம்பளை பிள்ளையை வச்சு பதில் சொல்ல வைக்கல, கேள்வி எழுப்பல. அவர் அவரே ப கேள்வி எழுப்பியிருக்கார். நீயா பதில் சொல்லு. அதை விட்டு இந்த மாதிரி பொட்டை பிள்ளைங்கள, அதுவும் முறுக்கா போட்ட பொட்டை பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு நீ பதில் சொல்ல வச்சிருந்தா செருப்பை கிட்ட அடிப்பேன் நான்ன்றான். நீ திரைப்படம் எடுக்கும்போது மட்டும் வந்து முஸ்லீம்களை தீவிரவாதியாக, பயங்கரவாதியாக, சமூக விரோதியாக காட்டி திரைப்படம் எடுப்பேன். இன்னைக்கு உனக்கு ஒரு பிரச்சனைன்னா ஒரு புர்கா போட்ட பெண்ணு உனக்கு தேவையா சொல்லுங்க? அது இப்போ இது எந்த விதமான அரசியல் இது? நீ எந்த திரைப்படத்திலும் இஸ்லாமியர்களை முன்னிலைப்படுத்தி இஸ்லாமியர்களை முதன்மைப்படுத்தி திரைப்படம் எடுக்கலையே. எடுத்த திரைப்படங்களே முஸ்லீம்களை பயங்கரவாதி, தீவிரவாதி, சமூக விரோதி மாரி தான் காட்டி திரைப்படம் எடுத்த. அப்போ இஸ்லாமியர்கள்னா உனக்கு அப்படி ஒரு வன்மத்தை பொது தளத்தில் கக்கனது யார்? நீ தானே. இது நாள் வரையும் நானும் பல கடிதங்கள் போட்டாச்சு. ஒரு மன்னிப்போ அல்லது ஒரு வருத்தம் கூட தெரிவிக்கலாம். இன்னைக்கு எந்த நீ ஒரு முஸ்லீம் பெண்ணை வந்து ஒரு ஹிஜாப் போட்ட முஸ்லீம் பெண்ணை பக்கத்தில் வச்சுக்கிட்டு வேல்முருகனை திட்ட வச்ச, இதுதான் என்னுடைய கேள்வி. இல்லை உங்ககிட்ட இருக்கிற அல்ல கையை விட்டு திட்ட வை. ஏன் முஸ்லீம் பெண்ணை வச்சு எங்க திட்ட வைக்கிற? எங்களுக்கும் வேல்முருகனுக்கு இல்லை உறவை வந்து உடைக்க பார்க்கறியா நீ?
விஜய் ஏன் அந்த இன்டென்ஷனில் பண்ணணும்? அந்த இன்டென்ஷன் விஜய் எதுக்குன்னு கேட்குறேன்.
அவனே
வேல்முருகனை அடிக்கணுங்கிற இன்டென்ஷன் விஜய்க்கு எதுக்கு?
இல்லை வேல்முருகன் பேசிட்டார் இல்லை,
அது இஸ்லாமிய பெண்ணை விட்டு அடிக்கணும்னு சொல்கிறீங்களா, அந்த இன்டென்ட் எதுக்குன்னு கேட்குறேன்.
அது எதுன்னா ஒரே கல்ல ரெண்டு மாங்கா. ஏன்னா நம்ம முஸ்லீம்களை தீவிரவாதி பயங்கரவாதி காட்டி எடுத்துட்டோம், இஸ்லாமிய சமூகம் நம்மளை புறக்கணிக்குதுன்னு தெரியும். நாலு செல் ஆமாம், எவன் ஓட்டு போட முஸ்லீம் அப்படியே ஓட்டு போடுறான்னு சொன்னால் ஏதோ இந்த ரசிகர்ன்ற போர்வையில் ஏதோ ஒன்று ரெண்டு ஓட்டு விழுமத்தோ.
அப்படியா?
இஸ்லாமிய சமூகமெல்லாம் விஜய்க்கெல்லாம் ஓட்டே போடாதுங்க. நான் ஒன்றும் சொல்கிறேன், எழுதி வச்சிங்க. அவன் மன்னிப்பு கேட்கணுங்க. அவன் திரைப்படங்களில் நான் இப்படி எடுத்தேன், அது எனக்கு அது வந்து இஸ்லாமிய சமூகம் வருத்தத்தில் இருக்குது, அதுக்காக நான் மன்னிப்பு கேட்குறேன்னு கேட்கணுங்க. அவன் கேட்காத முன்னாடி ஒரு ஓட்டு கூட இஸ்லாமிய ஓட்டு விழாது. நீ வேஷம் போடலாமே தவிர நிச்சயம் உனக்கு ஓட்டு விழாது.
இதுக்கு வேல்முருகன் அவர்கள் ரீசெண்டாக என்ன அவரோட மனநிலை எப்படி இருக்கும்னு யோசிச்சு பார்க்குறீங்க?
இல்லை அது அது ஒன்றும் அவர் பசங்க இதான் இந்த மாதிரி சில்லற பசங்களெல்லாம் விட்டு கண்ணாமண்ணான்னு திட்டுறது, ஃபோன் பண்ணுறது. இல்லை ஃபோன் பண்ணுறது விஜய்க்கே ஃபோன் பண்ணுறதுக்கு அருகதை இல்லை. வேல்முருகனுக்கு விஜய் ஃபோன் பண்ணுறதுக்கு அருகதை இல்லை.
அல்ட்ரா சில்ட்ரகளெல்லாம் ஃபோன் பண்ண வச்சு திட்டுறியா நீ அப்படின்னு சொல்கிறாப்புல.
ஃபோன் பண்ண வைக்கிறாங்களா?
அன்றைக்கி ஒரு இதில் இன்டர்வியூ பேசியிருந்தார். உனக்கு என்ன அருகதை இருக்குன்ற, உனக்கு அரசியல நீ வந்து லாய்க்கு இல்லைன்னு நான் நினைக்கிறேன். நீ வேல்முருகன் பொது தளத்தில் தான் விமர்சனம் வச்ச. ஏதோ ஒரு பொம்பளையை கூப்பிட்டு வச்சு அந்த பொம்பளையை பேச வச்சு ஏன் பல்ல காட்டி ரசிக்கலையா அவர்? இதெல்லாம் நேரடியாக வச்சார். இந்த தமிழ் சமூகத்துக்கு மிகப்பெரிய அவமானத்தை இந்த கூத்தாடிகள் ஏற்படுத்துகிறாங்க. தமிழ் சமூகமே உணர்வு பெறு, இப்படி போன்ற கூத்தாடி பெண்கள் ஒரு கிராமம் ரெண்டு கிராமுக்கோ கூப்பிட்டா நீங்கள் உங்கள் குழந்தைகளோட கூட்டும் போய் அங்கே அவனை கட்டி பிடிக்க விடாதீங்கன்றாரு பொது தளத்தில். என்ன தவறு?
நீங்கள் இப்போ வேல்முருகனையும் சீமானையும் முன்னாடி சொன்னும்போது இந்த விஷயத்தில் ஒற்று ரெண்டு பேரும் ஒரு மாதிரி பொக்கிஷம் அப்படின்னு சொல்லும்போது இதுக்கு நாம் தமிழர் இருந்து கடும் எதிர்ப்பு வந்திருக்கு வேல்முருகன் பேசினது.
இல்லை, அவங்களுள்ள முரண் இருக்குது. இப்போ சமீபமாக ஏற்பட்ட முரண். இதே நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் கிட்ட ஒரு கேள்வி எழுப்பும்போது அதை ஒரு படம், ஒரு ஏதோ ஒரு படம், அந்த படத்தில் வந்து ஃபோனை மாற்றிக்குவாங்களே, என்ன படம் அது? லவ் டுடே, ஏதோ ஏதோ ஒரு படத்தில் லவ் டுடேயா, love today, அதில் வந்து ஃபோனை மாற்றிக்குவாங்க தெரியுமா?
இப்போ வந்த படம். ஆமாம், love today, love today. ஆமாம் ஆமாம்.
அந்த மாதிரி வந்து ஒரு செய்தியாளர் கேட்குறாங்க, இந்த மாதிரி இந்த படத்தில் ஃபோனை மாற்றிக்கிறாங்க, அதேமாரி உங்கள் ஃபோனை மாற்றினா நீங்கள் யார்கிட்ட கொடுப்பீங்கன்னும் போது என்னுடைய அண்ணன் வேல்முருகன்கிட்ட தான் என் ஃபோனை கொடுப்பேன், அவர் ஃபோனை தான் நான் வாங்குவேன்னு சொன்னவர். இன்ன வரையிலையும் அவங்களுக்குள்ள ஒரு நல்ல உறவு இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. யார் வேல்முருகனுக்கும் சீமானுக்கும் உள்ள உறவு வந்து நேரடியான மோதலெல்லாம் இல்லை. இப்போ சில வருத்தங்கள் இருக்குது ரெண்டு பேருக்குமே. அந்த வருத்தம் என்னன்னு சொன்னால், நாம் தமிழர் கட்சியிலேருந்து விலகின சில பேர் அங்கே போய் இணைஞ்சிருக்காங்க. அவர் அதை அவங்கள இணைச்சிக்கிட்டார். இந்த வருத்தம் இருக்குது. இந்த வருத்தத்துக்காக வந்து அந்த கட்சியில் இருக்கக்கூடிய நம்ம தம்பி இடும்பவன் கார்த்திகோ அல்லது சாட்டையோ சில பேர் வந்து இந்த விஷயம் தவறுன்னு சொல்லி போடுறாங்க. அதுக்காக போடுறாங்களா இல்லது அவங்களுடைய பார்வையில் அது தவறாகவே தே தோணுதான்றது நமக்கு தெரியாது. அது வேறு விஷயம். இப்போ அதற்குள்ளே நம்ம போய் அரசியல் வந்து நம்ம பேச முடியாது. அதுதான் நான் சொல்கிறேன், திமுகவுக்கு ஆதரவான நிலை வேல்முருகன் தோழர் எடுக்கிறது எனக்கு வருத்தம், அது வேறு விஷயம். அவர்கிட்ட நேரடியாக பல விஷயங்களை விவாதம் பண்ணியிருக்கேன். என்ன பண்ணுறது தோழர், வேறு வழியே இல்லையே தோழர் எனக்கு அப்படின்னு சொல்கிறார், அது வேறு விஷயம். நான் புரியுதுங்களா? அதுக்காக வந்து வேல்முருகனை வந்து ஒரு முஸ்லீம் பெண்ணு, ஒரு ஹிஜாப் போட்ட முஸ்லீம் பெண்ணை உட்கார வச்சுக்கிட்டு வேல்முருகனை திட்டுற அளவுக்கு வேல்முருகன் தாழ்ந்து போலன்ற நான். இதை வேல்முருகன் கட்சியில் இருக்கக்கூடியவன் எதிர்த்து பேசுறதை விட நான் பேசுறது தான் சரியாக இருக்குன்னு சொல்லி நான் பேசுகிறேன். அதனால தான் அப்படி ஒரு ஹார்டாக நான் ஒரு வார்த்தையை வந்து அந்த ஒரு வார்த்தையை அழுத்தமாக போட்டேன். நான் சொற்பமான ஒரு விஷயத்துக்காக வேல்முருகனுடைய இஸ்லாமிய சமூகத்துக்கும் வேல்முருகனுக்கு இருக்க உறவை வந்து நீ யாருக்கு எடுக்கிறதுன்னு போகிறேன் நான். வேறு ஒன்றும் இல்லை. அதில் என்ன தவறு இருக்குது? வேல்முருகன் பேசுனதே தவறு இல்லைன்னு சொல்லி வாதாடக்கூடியவன் நான். நாம் தமிழர் கட்சி அதான் சொல்கிறேன், அது வேறு அவங்களுடைய. ஆனால் இது வந்து நம்ம தெளிவாக இருக்கணும். இன்றைக்கி தமிழ் சமூகத்துக்கு கிடைச்ச மிகப்பெரிய பொக்கிஷங்கள்ங்க இவங்க. அவங்களுக்குள்ள முரண் இருக்குது. அந்த முரண் நாளைக்கு கூட கிளியர் ஆகிடலாம். ஆகுமா ஆகாதா?
இந்த கருத்துக்கு வேல்முருகன் அவர்கள் ஒரு ஆவேசமான ஒரு பதில் சொல்லியிருக்காரு.
இல்லை ஆவேசன கோவம்னா அதான் அந்த பொம்பளை பிள்ளைங்களை வச்சு பதில் சொல்கிறியே,
அந்த வார்த்தையை பயன்படுத்துறாரு, தற்குறினே பயன்படுத்துறாரு.
அதான் சொல்கிறேன். நீ தான் தற்கொலைத்தனம் பண்ண. யார் தற்கொலைத்தனம்? விஜய் தான் தற்கொலை பண்ண. நீ என்னடா அவ்வளோ பயம்? யாருங்க இந்த விஜய்? எனக்கு ஒன்றுமே புரியலைங்க, மண்டை குழம்பி போகுதுங்க. ஒரு சினிமா பிரபலங்க, அவ்வளோதாங்க. காசுக்காக வந்து இப்போ திரைப்படங்களில் வந்து இயல்பை விட அதிகமாக வந்து நடித்து பணம் சம்பாதிச்சவங்க. இப்போ படத்தில் வந்து நூறு பேர் அடிப்பான், நிஜத்தில் அடிக்க சொல்லி அடிக்க முடியுமா? அப்படி இருக்கும்போது நீ இன்னைக்கு திரைப்பிரபலத்தை வச்சு ஒரு சினிமா இது அரசியல் இறங்கியிருக்க, இறங்கு வேணாம்னு சொல்ல. இது அரசியல் வந்து இது சாக்கடைன்னு சொல்லியிருக்காங்க. இதில் யார் வேணாலும் குதிக்கலாம், யார் வேணாலும் நீந்தலாம், நீந்தி யார் வேணாலும் வெற்றி பெறலாம், யார் வேணாலும் தோல்வி விடலாம், அதெல்லாம் வேறு விஷயம். நம்ம அந்த விஷயத்துக்குள்ளே போகல. நீ ஏன் அரசியலுக்கு வந்த அப்படின்னு கேள்வியெல்லாம் எழுப்பலை. நீ வா, வர வேணான்னு சொல்ல. ஒரு ஒரு நீ அரசியலுக்கு வந்துட்டேன்னு சொன்னால் எல்லாரும் கேள்வி எழுப்புவாங்க உனக்கு எதிராக. எழுப்புனாங்கன்னா ஒன்றும் பதில் சொல்லு. நீ பதில் சொல்கிறேன்ற போர்வையில் சின்ன சின்ன பிள்ளைங்களெல்லாம் வச்சு நீ தூண்டி பதில் சொல்ல வச்சுன்னா இப்படி தான் நானெல்லாம் வந்து இப்படி தான் வெல்கராக தான் பேசுவேன். நான்லாம் வந்து இதை வந்து ஒரு கடந்து போகிறதுக்கோ இல்லை சாதாரணமான அவங்களுக்கு மாதிரி நம்ம கண்ணியமற்ற பதில் சொல்கிறதுக்கோ இல்லை. கரெக்டாக பேசுன்றனே. இல்லை நீ வந்து பதில் பேசு. இல்லைங்க நான் இந்த பொது தளத்தில் இப்படி நடந்துக்கிட்டேன், இது வந்து தவறாக இருக்குது, சில அரசியல் கட்சி தலைவர் பேர் கூட சொல்ல வேண்டாம், அரசியல் தவறாக இருக்குது, இனி நான் தவிர்த்துக்கிறேன்னு சொல்லு. இல்லையா நீ சொல்றியா நான் இப்படி கட்டி பிடிக்கிறது தவறு இல்லைன்னு சொல்லி வாதம் பண்ண, இப்படி இல்லை தவறே இல்லை. அதை விட்டு நம்ம பொறுக்கித்தனமாக வந்து சின்ன சின்ன பிள்ளைங்களை விட்டுட்டு தற்கொலைத்தனம், ஒத்த சீட்டு, யாரை நீ இது பண்ணுற நீ? சரி நீ அது கூட ஒரு முஸ்லீம் பிள்ளைய வச்சு ஏன் பேச வைக்கிற? சரி அது தெரியாது, அதுவாக வந்து பேசிச்சு, ஏம்மா இதெல்லாம் பேசாத சொல்ல வேண்டியதானே, நீ சொல்லியிருக்கணுமா இல்லையாங்க? ஒரு நல்ல தலைவனுக்கு உண்டான அழகு, சகோதரி இது பேசாத, இதெல்லாம் பேசக்கூடாது, என் பக்கத்தில் நின்றுட்டு நீ தனியாக வேணும் பேசிக்க, எங்கள் பக்கத்தில் பேசணுமா இல்லையா? அதான் அப்படி எனக்கு ஒன்றுமே புரியல, ஏன் இவனை வந்து இந்த ஊடகங்கள் பில்டப் பண்ணி வானளவு உயர்த்துறாங்கன்றது புரியல. இது சாதாரணமான நிழலுங்க, இது நிஜம் இல்லைங்க. இது விஜய்ன்றது ஒரு நிழல், நிஜம் இல்லை அது. அந்த நெ நிழலுக்காக ஏன் வந்து இந்த ஊடகங்களும் இது போன்ற சில பொம்பளை பிள்ளைங்களும் வந்து தேவையில்லாமல் அவன் பக்கத்தில் நின்றுட்டு ஃபோட்டோவில் போஸ்ட் வரணுன்றதுக்காக இப்படியெல்லாம் பேசுதுங்கன்னும் போது இதை வந்து குறைஞ்சபட்சம் அவனே வந்து கண்டிக்கணும், தடுக்கணும். இல்லை நான் தடுக்க மாட்டேன் கண்டிக்க மாட்டேன்னா உன்னே செருப்படி பதில் கேள்விகள் என்ன அது இது வேல்முருகனும் பேசுவேன் நானும் பேசுவேன், இனி பார்த்துக்கலாம்.
உங்கள் நேரத்திற்கும் கருத்துக்கும் ரொம்ப நன்றி.